இரண்டு இலக்க எண்களை எப்படி கூட்டுறது அப்படின்னு பார்க்க போறோம்.
இங்கே இருக்கிற புள்ளிக்கோட்டிற்கு மேலே பெட்டிகள் உள்ளன. இந்த தங்க நிற பட்டைகள் இரண்டிலும் இருப்பது பத்து பெட்டிகள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இவை இரண்டு தொகுதிகளாக, அதாவது இரண்டு பத்துகளாக இருக்கின்றன. நம்மிடம் இருப்பது ஒன்று, இரண்டு, மூன்று ஒன்றுகள். இந்த கோட்டிற்கு கீழே இருப்பவை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு பத்துகள். மொத்தம் நான்கு பத்துகள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. நம்மிடம் ஐந்து ஒன்றுகள் உள்ளன. கோட்டிற்கு மேலே இரண்டு பத்துகள், மூன்று ஒன்றுகள், அதாவது இருபத்து மூன்று. கோட்டிற்கு கீழே நான்கு பத்துகள், ஐந்து ஒன்றுகள், மொத்தம் நாற்பத்து ஐந்து. இந்த இரண்டு எண்களையும் கூட்டப் போகிறோம். இவற்றை கூட்ட வேண்டும். இருபத்தி மூன்றையும் நாற்பத்து ஐந்தையும் கூட்ட வேண்டும். இருபத்து மூன்றையும் நாற்பத்து ஐந்தையும் கூட்ட வேண்டும். இங்கே மூன்று ஒன்றுகள், இங்கே ஐந்து ஒன்றுகள். இவற்றை கூட்டினால் எட்டு ஒன்றுகள். அதை நீல நிற வண்ணத்தில் வரைகிறேன். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. இங்கேவும் எண்ணாக எழுதுவோம். மூன்று ஒன்றுகள் கூட்டல் ஐந்து ஒன்றுகள் சமம் எட்டு ஒன்றுகள். இரண்டு பத்துகள் கூட்டல் நான்கு பத்துகள். இரண்டு கூட்டல் நான்கு ஆறு ஆகிறது. இரண்டு கூட்டல் நான்கு சமம் ஆறு. இப்பொழுது நம்மிடம் இருப்பது ஆறு பத்துகள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு பத்துகள். இருபத்து மூன்று பிளஸ் நாற்பத்து ஐந்தில் ஒன்றின் மதிப்புகளை கூட்டினால் ஒன்றின் இடத்து மூன்று கூட்டல் ஐந்து எட்டு, மூன்று கூட்டல் ஐந்து எட்டு ஒன்றுகள். பத்தின் மதிப்புகளை கூட்டினால் இரண்டு பத்துகள் கூட்டல் நான்கு பத்துகள் சமம் ஆறு பத்துகள். விடை அறுபத்து எட்டு.